மேலும் விவரங்களுக்கு நீங்கள் Wikipedia-வில் தேடிக்கொள்ளலாம். ஆனால் என்னை நம்புங்கள், நடந்தது இதுதான். வெறும் பதினான்கே மாதங்களில் நான்கு அற்புதமான சமூக வலைதள நிறுவனங்கள் பிறந்தன. ஒவ்வொருவரும் மக்களை பிற மக்களுடன் இணைப்பதுதான் எங்கள் குறிக்கோள் என்று கூறினர். உலக மேலாதிக்கத்தை நோக்கமாகக் கொண்டனர். ஆனால் இந்நான்கில் எந்த பெயர்கள் உமக்கு ஞாபகம் இருக்கின்றன? Orkut, Myspace, ConnectU இவற்றை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு குறைவுதான். ஒரு அழகான அரேபிய பழமொழியைக் கண்டேன். வாக்குறுதி என்பது மேகத்தை போன்றது, அதை நிறைவேற்றும் பொழுதுதான் மழை. ஆஹா, எவ்வளவு அர்த்தம் நிரம்பியது! திருவள்ளுவர் அறிவுரை கூறுகிறார், நம் செயல்கள் பேசட்டும், சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். நினைவில் கொள்ளுங்கள், இராமாயணத்தில் சீதையை தேடி கண்டுபிடித்து ராமரிடம் மறுபடி வந்து தகவல் கொடுக்க முடிந்த ஒரே வானரன் முழுமையாக அமைதி காத்துக் கொண்டு அமர்ந்திருந்தவன்.